My channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசன் காயத்ரி நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அதாவது திட்டாத ஆளுகளே கிடையாது, கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க. நீங்கள் எல்லாம் ஒரு குடும்பமாக இந்த மாதிரி வீடியோவில் எதுக்கு போடுறீங்க, நாங்கள் போய் உங்கள் வீடியோ பார்க்குறேன்னு சொல்கிறாங்களோ, உங்களோட வீடியோ பார்க்குறக்கு எங்களையவே செருப்பு கழட்டி அடிக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. காரி காரி துப்பாத வர. ஆனால் இவங்க என்னம்பாங்க, எங்களுக்கு பிடிச்சவங்க பார்க்குறாங்க, எங்களுக்கு யதார்த்தமான சேனல், எங்கள் ரியாலிட்டி சேனல். இளவரசன் வாயில் வர்றது என்ன தெரியுங்களா? எங்கள் சேனல் ரியாலிட்டி சேனல். எந்த ரியாலிட்டி சேனலில் ஒரு கணவனை மனைவி இந்த பக்கம் ரப்பு அந்த பக்கம் ரப்பு முடி பிடிச்சாட்டு எல்லாமே சொல்லி வச்சு தான் நடிச்சிருக்கிறாங்க. அதாவது இவங்களுக்கு மான மரியாதை வெக்கம் எதுவுமே கிடையாது. பொதுவாக இந்த மாதிரி ஒரு கணவர் கணவனை ஒரு மனைவி வந்து ஒரு சில வீட்டில் அடிப்பாங்க, சண்டை வந்தால் அது வந்து வெளியே தெரியாது. ஆனால் இவங்க அதையும் வீடியோ போட்டு வருமானம் பார்க்குறான்னா இவங்களால என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பொழைக்கிறதுக்கு இன்றைக்கி ஆயிரம் வழி இருக்குது. எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறாங்க. எத்தனையோ பேர் யூடியூப்பில் நல்ல நல்ல வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாங்க. கணவனே கண் கண்ட தெய்வங்கிற சொல்லு இருக்குது. என்னதான் நாம் சண்டை பிடிச்சாலுமே அதையும் வந்து வீடியோவாக வெளியிடவே மாட்டாங்க. வெளியிட்டால் என்ன ஆகும் தெரியுமா? சொந்தக்காரு அவங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்கிட்டையும் மான மரியாதை போகும். ஆனால் இந்த வீடியோ அவங்க ஃப்ரெண்டும் பார்த்துருப்பாங்க, அவங்க சொந்தக்காரும் பார்த்துருப்பாங்க, அவங்க மச்சினை வேலை செய்கிற கம்பெனிலையும் பார்த்துருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு மான மரியாதை இருக்குதுன்னு கேட்டால் அதெல்லாம் கிடையவே கிடையாது. எங்களுக்கு தேவை பணம். அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு வேண்டி நாங்கள் எந்த எல்லைக்கும் போவோம். பொதுவாக ஒரு கணவன் மனைவி இருந்தால் நல்ல நல்ல வீடியோ போடுவாங்க. நான் வந்து பல சேனல் சொல்லியாச்சு, ரிப்பீட்டு கொடுக்குறேன். சங்கவி தினேஷ்னு ஒரு சேனல் இருக்குது, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு எவ்வளோ ஒரு ஒற்றுமையாக நல்ல நல்ல வீடியோ போடுறாங்க. அதே மாதிரி துர்கா காந்தி, சங்கீதா நாகராஜ், ராபர்ட் மீனா, நிறைய சேனல் இருக்குது. ஆனால் இவன் இந்த இளவரசன் காயத்ரி போடுறது முழுக்க முழுக்க வருமான பித்தலாட்டம் தான், நாடகம்தான். முழுக்க முழுக்க ட்ராமா போட்டு போட்டு மக்களை குழப்பி மக்களை ஏமாற்றி அதில் வந்து வருமானம் பார்க்குறாங்க. அப்புறம் கேட்டால் எங்களை பிடிச்சவங்க பார்க்குறாங்க. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட தெரியுங்களா? அஞ்சு வருஷமாக இவர் வந்து கடப்பாரை குத்தி உடச்சாரு, கூலி வேலைக்கு போயிருப்பாராட்டுக்குது. அதெல்லாம் கிடையாது. அஞ்சு வருஷமாக ஒரு மொபைல் எடுக்கிறது, அதை கொண்டே இந்தாங்க நாங்கள் இப்படி சமையல் செய்கிறோங்க, நாங்கள் இப்படி அங்கே போகிறோங்க, எங்கள் வீடு இப்படி தாங்க. அதாவது ஆறு மாதத்துல நாலு வீடு மாறி இருப்பாருங்க. இந்த நாலு வீடு எப்படி மாறி இருப்பாருன்னா பூரா குடியினால தான், வேறு எதுவும் கிடையாது. கேட்டால் ஒரே காரணம் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? எங்கள் சூழ்நிலைங்க, எங்களுக்கு டைம் சரியில்லைம்பாங்க. ஆனால் இப்போ ஒரு புது வீட்டுக்கு போய் ஒரு பத்து நாள் தான் வீடியோ போட்டிருப்பாங்க. அப்புறம் பார்த்தா பூரா குடி தான்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் யார் ஹவுஸ் ஓனர் வீடு கொடுக்குறான்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த வீடியோ அந்த ஹவுஸ் ஓனர் பார்த்துருப்பாங்க, ஹவுஸ் ஓனர் வீட்லேயும் பார்த்துருப்பாங்க. பார்த்துருந்தா படுகேவலமாக தான் திட்டியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா எந்த ஒரு பெண்ணுமே செய்யாத ஒரு கேவலமான செயல் தான் இந்த அம்மா காயத்ரி நேற்று செஞ்சுருக்குது. கணவர் வர்றாரு, அவரை அடிக்கிறாரு. அப்புறம் கடைசியில் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அப்படியே சிரிக்கிறாங்க. மொத்தமாகவே டோட்டல் ஃபேமிலியை ட்ராமா போட்டு ஸ்கிரிப்ட் உருவாக்கி அதுக்கப்புறம் தான் இந்த நாடகத்தை அரங்கேறியிருக்காங்க. இது பார்க்குற மக்களுக்கு ஓ இந்த அம்மா பயங்கரமாட்டுக்குது, கணவனை அடிக்கிறாரு அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அதெல்லாம் கிடையாது, சொல்லி வச்சு தான் வந்து வீடியோ போட்டுக்கிறாங்க. கணவர் வர்றாரு, நான் உங்களை அடிக்கிறேன். டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மாமியாருக்கு கொடுத்துருப்பாங்க, அவங்க மச்சனுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்புறம் இவங்க அம்மா அந்த வீடியோ பார்த்து ரசிக்குமான்னு எனக்கு தெரியல. பொதுவாக ஒரு பையனை வேற யாராவது அடித்தாலே அவங்க அம்மா கோபம் வந்துடும். மனைவி அதை போய் அடிச்சுட்டு வீடியோ வெளியிட்டு வருமானம் பார்க்குறான்னா என்ன பார்த்துங்க. நேற்று அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே இளவரசங்கிட்ட நீ ஒரு பொண்ணு கூட தொடர்பு வச்சுருக்கிற அதை பற்றி இந்த அம்மா பேசவே கிடையாது. ஏன் பேசியிருக்கலாமே, இந்த பொண்ணு கூட தொடர்பு வச்சுக்கிற உனக்கு குடி மட்டும்தான் இல்லை அப்படின்னு ஏதாவது ஏதாவது இடத்துல பேச்சா? அன்றைக்கி ஒரே ஒரு வீடியோவில் பேச்சு, ரெண்டு வீடியோவில் பேச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே அந்த அம்மா பேசுகிற என்ன காரணம்னா முழுக்க முழுக்க அந்த அம்மா போடுறது முழுக்க முழுக்க நாடகம்தான். அப்புறம் கண்ணீராக வந்து பேட்டி கொடுக்கு. சப்ஸ்கிரைபர் போய் ஐயோ அழுகாத காயத்ரி, அந்த உன்னை உன்ன மாதிரி தான் இருக்கணும், பேசாமல் நீ தனியாக போயிரு அப்படின்ட்டு ஆறுதல் சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க போடுறது பூரா பித்தலாட்டம் தான். இந்த அம்மா சொல்லிச்சு எங்களுதும் கஷ்டப்படுற ஃபேமிலி, கஷ்டப்படுற ஃபேமிலி பண்ணுற வேலையாது ஒரு கணவனை போட்டு அடித்து அது வீடியோ வெளியிட்டு வருமானம் பார்க்குறாங்கன்னா இது என்ன அர்த்தம் தெரியல, என்ன அர்த்தத்துலையும் தெரியல. மொத்தத்தில் இவங்க பணத்துக்கு வேண்டி என்ன வேணால் பண்ணுவாங்க. நாளைக்கு இன்னொரு நாடகத்தை அரங்கேறுவாங்க. ஆலிவுட்டு, டோலிவுட்டு, கோலிவுட்டு மூணுமே சினிமா துறை தான். அதெல்லாம் மிஞ்சிய நடிப்பு தான் இது. ஓவர் ஆக்டிங், சரியான ஓவர் ஆக்டிங். இந்த அம்மா நினச்சிட்டு இருக்குது நாம் போடுறதெல்லாம் மக்கள் நம்பிட்டு இருக்கிறாங்க. மக்களை ஒன்றும் கோமாளி கிடையாது, மக்களை வந்து புத்திசாலி தான். எந்தெந்த வீடியோ பார்க்கணும் எந்தெந்த வீடியோ பார்க்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு இருக்குது. ஆனால் இவங்க சப்ஸ்கிரைபருக்கு அந்த எண்ணமே கிடையாது. இவங்க எந்த வீடியோ பார்த்தாலும் நம்பிடுறாங்க. கேட்டால் ரியாலிட்டி சேனலில் கதை அடிப்பார். மொத்தத்தில் இளவரச குடி, பெண், போதை இதில் தான் வந்து அவரோட ஈடுபாடு, முதலீடு. இந்த அம்மா அது ஊக்குவிக்கிற மாதிரி ஊக்குவிச்சு அப்புறம் எதிர்க்கிற மாதிரி எதிர்த்துட்டு வியூஸுங்கிற பேரில் நாடகம் போட்டு சம்பாதிக்கிறதுல இவங்கள மாதிரி ஃபேமிலி நான் பார்த்ததில் எந்த ஒரு யூடியூபருமே ஒரு கணவனை அடிச்சுட்டு வீடியோ போட மாட்டாங்க. அப்படி வீடியோ போட்டால் வெளியில் வந்து காரி துப்பிடுவாங்க. ஆனால் இவங்களுக்கு காரி துப்புனாலும் சரி, மானம் போனாலும் சரி, இவங்களுக்கு தேவை மணி. மணி இருந்தால் போதும், பணம் இருந்தால் பத்தும் செய்வாங்க, பத்தும் செய்யுன்னு பழமொழி இருக்குது. ஆனால் இந்த பணமெல்லாம் இவங்களுக்கு சே ந நல்லபடியாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது.
ஏன்னா பூரா நடிச்சுட்டு மக்களை ஏமாற்றிட்டு சம்பாதிக்கிற பணம் நம்மக்கிட்ட ஒரு காலத்துலேயும் தங்காது. அது வந்து அவங்க சப்ஸ்கிரைபருக்கு ஒரு நாள் தெரிய வரும். இவங்க போடுற வீடியோ முழுக்க முழுக்க வியூஸ்க்கு வேண்டி ட்ராமா ட்ராமான்ட்டு. அது கூடிய சீக்கிரம் இல்லை, வெகு தொ வெகு தொலைவிலே இல்லைங்க. சீக்கிரம் வந்து இவங்களை பற்றி உணரும் காலம் சீக்கிரமாக வரும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க சப்ஸ்கிரைபருக்கு எந்த அட்வைஸ் பண்ணாலும் அவங்க கேட்க போகிறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. அதனால் நல்ல நல்ல வீடியோ பாருங்கள். என்னோடய வீடியோ நீங்கள் பார்க்கணும் ஒரு இடத்துலையுமே நான் சொல்ல மாட்டேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இவங்க சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் அந்த வீடியோ கொண்டு கா காட்டினீங்கன்னா செல்லை தூக்கி உடச்சிடுவாங்க. என்ன காரணம்னா உங்கள் குடும்பத்தில் எல்லாம் மான மரியாதையோடு தான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்க வீட்டுக்கு கொண்டு போய் காட்டுங்க. இந்த மாதிரி வீடியோ போட்டுக்கிறாங்க, கணவனை பிடிச்சி அடிக்கிறாங்க இந்தம்மா, அது வீடியோவே வெளியிட்டேன்னா இந்த மாதிரி சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிற உன்னை என்ன உன்னை என்ன சொல் உன்னை தான் செருப்பால் அடிக்கும்ன்ட்டு அவங்க சொல்லுவாங்க. மொத்தத்தில் இது இன்றைக்கி எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு உழைச்சி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் எந்த வித கஷ்டப்படும் இல்லாமல் அது மக்களை ஏமாற்றிட்டு வியூஸுங்கிற பேரில் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு எவ்வளோ சொகுசாக இருக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? எங்களுக்கு பதிமூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. என்ன கவலை? நாங்கள் எந்த வீடியோ போட்டாலும் அவங்க பார்ப்பாங்க. அவங்கள ஈஸியாக ஏமாற்றிடலாம். அது வரைக்கும் எங்களை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. மொத்தத்தில் சீக்கிரம் காலம் வரும்.